தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வியில் தொடர்ந்து பல அதிர்வேலைகள் வரதை பார்த்தா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் என்சிசி கேம்ப் நடக்கும்போது மாணவிகள் மேலே பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது. அது ஒரு விஷயம் அப்படி ஓயும் போது இப்போ தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சல்மா மெட்ரிகுலேஷன் அப்படின்ற பள்ளியில் இருக்கக்கூடிய பிடி மாஸ்டர் அவர் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. பாலியல் தொல்லை மட்டும் இல்லை, அவர்களை மது அருந்த சொல்லி கட்டாயப்படுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாவட்ட அளவிலான ஒரு விளையாட்டு போட்டி, அதுக்கு இந்த மாணவிகள் அந்த பிடி மாஸ்டர் பொன்சிங் அவர் தான் அந்த பிடி மாஸ்டர், அவர் கூட்டிகிட்டு போறாரு. ரெண்டாம் நாள் போனாலும் அங்கேயே தூத்துக்குடியில ரூம் எடுத்து அந்த மாணவிகள்லாம் தங்க வைக்கிறாரு. அப்போ அவங்கள வந்து மது அருந்த வச்சு கட்டாயப்படுத்தி பாலியல் தொல்லையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மாணவிகள்லாம் அவங்க பெற்றோர்களை சொன்ன பிறகு அது பெரிய போராட்டமாக வெடித்திருக்குது. அது சம்பந்தமா எப்பவும் போல நாங்கள் வந்து விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை இறங்கியிருக்காங்க. அந்த ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர்ஸ் ஸ்வீட்லி அவங்களையும் வந்து இப்போ விசாரணைக்கு அழைத்திருக்காங்க காவல் நிலையம்.
இந்த சல்மானா என்ன பள்ளிக்கூடம் தெரியல. அநேகமாக எந்த பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, மாணவிகள் மத்தியில இப்படிப்பட்ட ஒரு கலாச்சார சீர்கேட்டை புது புகுத்துவதற்காக ஒரு முயற்சி நடந்திருக்கு, வன்மையாக கண்டிக்கணும். எதுக்கு நான் அந்த கிறிஸ்தவ பள்ளின்னு ஒரு ஒரு பீடிகை போட்டேன்னா, நம்ம பிஎஸ்பிபி பள்ளிக்கூடம் பார்த்தோம். முன்னாள் பயின்ற மாணவி பல ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள படித்த மாணவி வந்து ஒரு புகார் கொடுத்ததுக்காக எல்லா மீடியாக்களும் குய்யோ முய்யோன்னு கத்தி அந்த பள்ளியே நார் நாராக கிழிச்சாங்க மீடியாக்கள்.
அந்த தூத்துக்குடி மாவட்ட எம்பி கூட கருத்து தெரிவிச்சிருந்தாங்க.
ஆ இப்போ அதே மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, எல்லாம் கப்சிப்புன்னு வாய் மூடிட்டு இருக்காங்க. ஏன் இந்த என்ன சொல்றது ஒரு
அதாவது தமிழ்ல சொன்னா ஒரு பக்கம் ரத்தம், இன்னொரு பக்கம் தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி அந்த மாதிரி. இதுல முக்கியமாக கவனிக்கக்கூடியது என்னன்னா, நம்ம நாட்டினுடைய பெண் குழந்தைகளை வந்து இந்த கலாச்சார ரீதியாக சீர்கேடு செய்வதற்காக ஒரு பெரிய முயற்சி, குறிப்பாக சொல்ல போனோம்னா பல கிறிஸ்துவ பள்ளிக்கூடம் நடக்குது. நான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அது வந்து ரொம்ப பழைய உதாரணம், அதுவே இதுக்கு ரெலவெண்ட், அதுக்காக சொல்ல வரேன். ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருச்சியில வந்து ஒரு ஏபிவிபி அகில பாரத வித்யார்த்தி பரிஷத்துடைய மாணவர்களுடைய மீட்டிங்ல நான் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதுல இருந்த சம்பவம் எனக்கு இன்னும் மனசு ஞாபகத்துல இருக்கு. அது ஞாபகம் வந்தோன்னா சொல்றேன் நான். அப்ப எல்லா அந்த மாணவ மாணவிகளும் உட்கார்ந்து அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன அதை பத்தி பேசிட்டு இருக்கு. நானும் I am one of the participants, just ஒரு வியூவரா போயிருந்தேன். அப்போ ஒரு மாணவி சொல்றாங்க, பிஷப் ஈபர் கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவி, அவங்க ஹெச்ஓடி எந்த டிபார்ட்மெண்ட் ஞாபகம் இப்ப ஞாபகம் இல்லை. ஹெச்ஓடி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஹெச்ஓடி ரூமுக்கு வந்து ஏதாவது சந்தேகம் கேட்கறது, ஏதோ ஒன்றுக்கு அப்படி கையெழுத்து வாங்க இப்படிலாம் போவாங்க இல்லையா. அப்போ போகும்போது பெண்கள் அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேரா போவாங்க. அப்ப அந்த ஹெச்ஓடி வந்து திட்டுவாராம், என்ன ரெண்டு ரெண்டு பேரா வரீங்க, தனியா ஒருத்தர் வரமாட்டீங்களா, இது என்ன உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை என்று திட்டுவாராம். அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுவாராம், தனியா வரணும் தனியா வரணும். ஆனா இந்த பெண்கள் நம்ம நாட்டு சுபாவம் அந்த மாதிரி போக மாட்டாங்க. அப்ப இந்த பெண்களுக்கு வந்து ஆட்டிடியூடு குறைவா இருக்குன்றது சொல்லி இன்டர்னல் மார்க் குறைச்சிருக்காங்க. அது அதை வச்சு போராட்டம் நடத்தணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் போராட்டம் நடத்தினாங்க. அது ஒரு பக்கம். ஆக எந்த அளவுக்கு இந்த கல் கல்வி கல்லூரி வளாகத்துல இல்ல பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி குறிப்பாக ஆங்கில பள்ளிக்கூடத்துல, அதே போல இந்த கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல கலாச்சார சீர்கேடுக்கான ஒரு லேசா நமக்கு தெரியாம நடந்து கொண்டிருக்கிறது.
இப்ப பாருங்க, பெண்கள் மீது இந்த மாதிரி அத்துமீறல் நடக்கும்போது அந்த பெண் குழந்தைகள் என்ன பொதுவாக உடனே சொல்லாது. நீங்க சொன்னபடி பயம் இருக்கும், இது சொல்லலாமா, அம்மா அப்பாட்ட ஓப்பன் அப் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி எப்படியோ அப்படி போய் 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 அப்புறம் தான் யாரோ ஒருத்தர் அம்மா அக்காதுக்கு வந்து அப்படிதான் வந்திருக்கும். இந்த டிலே, இந்த பயம் தான் இவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். இந்த குற்றம் செய்யக்கூடிய இவங்களா ஏன் இப்படி பெண்கள் பெண்களை மையமா வச்சு இந்த மாதிரி ஒரு டார்கெட் பண்ணி பண்றாங்க, இது நம்ம யோசிக்கணும். சில ஆண்டுகளுக்கு முன்பு மீனாட்சி காலேஜில் எனக்கு எல்லா பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே சொல்றேன், என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். ஒரு மீட்டிங் போயிருந்தேன், பெண்களுக்கான மீட்டிங். அங்க வந்து பல பேர் பேசியிருந்தாங்க. அப்போ ஒருத்தர் பேசும்போது குறிப்பிட்ட ஒரு அருமையான பாயிண்ட் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, இப்ப பாருங்க, நாம வந்து ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு நம்ம அந்த மெரினா பீச் தான் ஞாபகத்துக்கு வருது எல்லாருக்குமே. உண்மையான ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் சங்க காலத்திலே இருந்திருக்கு. கண்ணனே வந்து ஒரு காளை மாட்டை தழுவுகிறான், அதை பத்திலாம் ஆழ்வார் பாடியிருக்காங்க. நற்பின்னை என்கின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான் வருகிறது, ஆழ்வார் பாடல்கள் வருகிறது. அப்ப ஒரு ஆண் வந்து என்ன நினைக்கிறான், ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்ப என்ன பண்ணும், என்னுடைய பிசிக்கல் ஸ்ட்ரென்த் நல்லா நான் பலசாலியா இருக்கணும், ஒரு மாடு அடக்கணும், சிங்கத்தை அடக்கணும். அப்ப வீரத்துக்கு முதலிடம் முக்கியத்துவம், உடல் வலிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அந்த காலத்துல. அப்ப இந்த ஆண் சமுதாயம் என்ன செஞ்சது, தங்களுடைய உடல் வலிமையை வளர்த்துக்கொள்ள முயற்சி செய்தார்கள். இன்னைக்கு உள்ள பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, யாரை கல்யாணம் பண்ண நினைக்கிறாங்க, ஜல்லிக்கட்டு வாலிபனை யாரை கல்யாணம் பண்ண நினைக்கிறாங்களா? ஐடியில நல்லா ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம், அது அமெரிக்காவில் இருக்கணும், ப்ளூ காலர் ஜாப் இல்லைங்களா? அப்போ ஒரு பெண் எதை நினைக்கிறாளோ, ஒரு பெண் சமூகம் எதை நினைக்கிறதோ அதை நோக்கி சமூக சமுதாயம் நடந்து நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவங்கிறது. அப்போ பெண் வந்து நம்ம என்ன சொல்றோம், ஒரு பெண்ணுக்கு படிப்பு கொடுக்குறோம். ஒரு பெண் படித்தால் ஒரு குடும்பமே படிச்ச மாதிரி, ஒரு ஆண் படிச்சா அவன் ஒருத்தன் தான் படிச்சிருக்கான். அப்ப இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. அதனால ஒரு பெண் சமூகத்தை நீங்க வந்து அந்த கலாச்சார சீர்கேடுக்குள்ளார கொண்டு வந்து விட்டால் ஒட்டுமொத்த சமூகமும் கொலாப்ஸ் ஆகிடும். நீங்க நீங்க பாருங்க, நம்ம நாட்டுல இன்னைக்கு கூட பெண்கள் வந்து யாரும் நல்லா அதே அந்த காலத்துல இருக்க மாதிரி தான் இருக்காங்க. அங்கங்க ஒரு சில விதிவிலக்கு இருக்கும், அதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரேசில் நாட்டு பெண் யாரோ ஒருத்தர் எடுத்துக்கோங்க, ஒரு சாம்பிள். நம்ம நாட்டு பெண் சாம்பிள் எடுத்துக்கோங்க, பார்த்தா தெரியும். அப்ப நம்ம நம் நாட்டுடைய சமூகத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை இன்றளவுக்கும் பாதுகாத்து கொண்டிருப்பது யாருன்னா பெண் சமூகம் மட்டும்தான். பெண்களால் தான் இது காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பெண்களை டார்கெட் பண்றாங்க. இப்ப சின்ன விஷயம், முந்தியெல்லாம் பெண்கள் நல்லா பொட்டு வச்சிருப்பாங்க. இப்ப யாரும் பொட்டு வைக்கிறத தேடி பார்க்க வேண்டியதா இருக்கு. கடுகை விட சின்னதா இருக்கும். பொடுகு என்ன, அந்த பொட்டு இருப்பதை கண்டுபிடித்து கொடுத்தால் ஆயிரம் ரூபாய் பரிசுனா கூட போட்டி வைக்கலாம் போட்டிருக்கு. பொட்டு சேலஞ்சு கூட வைக்கலாம். அந்த மாதிரி அது வந்து பொட்டு வைக்கிறது என்பது ஒரு சின்ன சமாச்சாரம் நான் சொல்ல அப்படி நம்ம பார்க்க முடியாது. என்னன்னா, இந்த கலாச்சாரத்தின் மீது தனக்கு உள்ள ஒரு அடையாளத்தை பெண்கள் இழக்க தொடங்கும் போது கலாச்சார சீர்கேடு அங்கிருந்து ஆரம்பிக்குது. அதுக்காக நான் சொல்றேன், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் இந்த கலாச்சாரம் தூக்கி பிடிக்கப்படுகிறது. ஆகவே பெண்கள் மீது நடக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கலாச்சார ரீதியான தாக்குதல் என்பது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா மது குடிக்க வச்சோம்னு வற்புறுத்தினா என்ன அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். அங்கதான் ஸ்டார்டிங் பாயிண்ட், அடுத்து என்ன நமக்கு தெரியும், ஊகிக்க முடியும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்து அந்த ஆசிரியர் கண்டிக்கப்பட வேண்டியவர், பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். ஒண்ணுமே இல்லாத சில விஷயங்களுக்கெல்லாம் அவ்வளோ குதி குதி என்று குதித்த நம்முடைய கல்வி அமைச்சர் ஏன் பேசாம இருக்காங்கன்னு தெரியல. மகாவிஷ்ணு என்பவர் வந்து வள்ளுவரை பற்றியும் வள்ளலாரை பற்றியும் சொன்ன கருத்துக்களை பேசியதற்காக மறுநாளே போய் அந்த ஸ்கூல் வாசல்ல அமைச்சர்லாம் முகாமிட்டு அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆஹ்
இல்ல, அவரோட கைது நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா சர்வதேச குற்றவாளியை கைது பண்ற மாதிரி தான்.
பிடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு போய் எல்லாம் பண்ணாங்களே. இப்ப இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அந்த பள்ளிக்கூட அதிகாரிகள் மேல ஏன் அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நம்ம தமிழ்நாட்டை தாண்டி வேற எங்கேயோ இருக்கா? இன்னொரு பக்கம் பாருங்க, ஆசிரியர் சமூகம் எந்த அளவுக்கு தன்னுடைய மதிப்பை இழந்திருக்கிறது. நம்ம நாட்டுடைய கலாச்சாரம் என்னன்னா தாய், தந்தை, குரு, தெய்வம். அதாவது அன்னையும் பிதாவும் முன் அறி தெய்வம் சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம தெய்வம் போல பார்க்கக்கூடிய யாருன்னா குரு. அப்புறம் தெய்வத்தை கடைசியாக தான் வச்சிருக்கோம். அப்ப அந்த ஸ்தானத்தில் இருந்த ஆசிரியர் என்கின்ற அந்த அந்தஸ்து ஆசிரியர் சமூகம் கொஞ்சம் கொஞ்சமா இழந்து இந்த அளவுக்கு தரங்கெட்டு போய்க்கிறது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நாங்கெல்லாம் ஸ்கூல்ல வந்து படிக்கும்போது அந்த காலத்துலாம் குரங்கு படல் அடிப்போம். ஏன்னா இந்த மாதிரி இப்போ உள்ள ஒரு சைக்கிள் அப்போ இருக்காது. அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி பெரியவங்க சைக்கிள் சின்ன பசங்களை ஓட்டணும். ஸ்கூல் படிக்கும் போதே ஒரு மூணாம் கிளாஸ், நாலாம் கிளாஸ், அஞ்சு அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது அந்த குரங்கு படல் அடிச்சு அடிச்சு கால் எட்டாது இல்லையா, அப்படி போயிட்டு இருப்போம். அப்படி ஏறி அந்த சைக்கிள் சைக்கிள் சீட்டில் உட்காந்து போனால் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி போயிட்டு இருப்போம். எழுத்து மாதிரி நம்ம படிக்கக்கூடிய பள்ளிக்கூட வாத்தியார் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு கீழே இறங்கிடுவோம். வாத்தியார் இறங்க சொல்ல மாட்டார், இறங்குவோம். அந்த பயம் கலந்த மரியாதை ஆசிரியர்களிடம் நமக்கு இருந்தது. அதே போல ஆசிரியர்கள் நடந்து கொண்டார்கள். எனக்கு தெரிஞ்ச, நான் ஹைஸ்கூல் படிக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஆசிரியர், அவருக்கு சிகரெட் பிடிக்கக்கூடிய பழக்கம். அவர் பயந்து பயந்து ஸ்கூலை தாண்டி அஞ்சாறு தெரு தள்ளி போய் ரகசியமா குடிச்சிட்டு வருவார். அதை ஒரு பையன் பார்த்த ஒரு நாள். அப்ப எந்த அளவுக்கு மாணவர்களை பார்த்து பயந்தார்கள் ஆசிரியர்கள், ஐயோ நம்ம நல்லவங்களா இருக்கணும். அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா டவுன் பஸ் தான் இருக்கும். பசங்கள்லாம் டவுன் பஸ்ல போவாங்க. கிராமத்துல ஒரு பஸ் வரும், எல்லாம் ஏந்தி போவாங்க. ஃபுல்லா நெரிசலா தொங்கிட்டு தான் போயிட்டு இருப்பாங்க. அப்போ நடுவில் ஒரு ஸ்டாப்ல ஒரு ஸ்கூல் வாத்தியார் ஏறான்னு வச்சுக்கலாமே, அந்த பஸ்ல உட்கார்ந்துக்கூடிய அத்தனை மாணவர்களை எழுந்து நின்று போட்டி போட்டுக்கொண்டு வாத்தியாருக்கு உட்கார்த்து இடம் கொடுப்பாங்க. இந்த காட்சி ரொம்ப சகஜமா இன்னும் கூட நடந்துட்டு இருக்கு. இன்றும் அந்த காட்சியை ரூரல் நீங்க பார்க்கலாம். அப்ப இந்த அளவுக்கு ஆசிரியர் சமூகத்தின் மேல இந்த சமுதாயம் நம்பிக்கையும் மரியாதையும் பக்தியும் வைத்திருக்கிறது. அதை கட்டி காப்பாற்றக்கூடிய பொறுப்புணர்வு இந்த ஆசிரியர்களுக்கு இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளணும். வெறும் சம்பளத்துக்காகவோ பிழைப்புக்காக வரக்கூடிய தொழில் அல்ல. நம்முடைய ஹிந்துத்துவ கண்ணோட்டத்தில், நம்முடைய கலாச்சார கண்ணோட்டத்தில் ஆசிரியருக்கு இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த இடத்தை கொடுத்திருக்கிறோம். அந்த பொறுப்புணர்வு அவங்களுக்கு இருக்கணும்.
இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர், மேல் மேற்கத்திய கலாச்சாரம் என்ன, அங்க ஆசிரியருக்கு இந்த மாதிரிலாம் டிப ஒரு இதெல்லாம் கிடையாது. ஒரு வந்தையா பாடம் நடத்தியா போ, அவ்வளவுதான். ஒரு பெரிய பைண்டிங் இல்லை ஸ்டூடெண்ட்டுக்கும் ஆசிரியருக்கு நடுவில். இங்க அந்த மாதிரி இருக்கு. ஆகவே நம்முடைய ஹிந்துத்துவ கண்ணோட்டம் தான் நம்முடைய நாட்டை காக்கும், ஆசிரியர்களை இப்படி வரவழைக்கும், மாணவர்களை காக்கும், இந்த தேசத்தை காக்கும். ஆகவே இந்த மேல்நாட்டு கலாச்சார அந்த சிந்தனையை ஒழிப்போம். நம்முடைய ஹிந்துத்துவ கலாச்சார ரீதியில் எல்லோரும் மாற வேண்டும். அதுதான் நாட்டுக்கு, நமக்கும் சமுதாயத்துக்கும் நல்லது என்பதை இந்த செய்தி உணர்த்துவதாக நான் நினைக்கிறேன்.